Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மற்றவர்களை மதமாற்றம் செய்யும் உரிமை யாருக்கும் வழங்கப்படவில்லை என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டவிரோத மதமாற்ற தடுப்புச் சட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் அம்மாநிலத்தைச் சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் ராவ் நாயக் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கேட்டு அவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ரோஹித் ரஞ்சன் அகர்வால் அந்த ஜாமீன் மனுவை நிராகரித்தார். இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி மகாராஜ்கஞ்ச் மாவட்டத்தில் பட்டியல் சமூக மற்றும் பழங்குடியின பிரிவைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களை மதமாற்றம் செய்யும் நிகழ்ச்சிகள் அதிகம் நடக்கின்றன. இதுபோன்ற ஒரு மதமாற்ற நிகழ்ச்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்ட ஒருவர் அங்கிருந்து தப்பி போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அவரின் வாக்குமூலத்தின்படி குறிப்பிட்ட கிராமத்தைச் சேர்ந்த மக்களை அழைத்து நோய்களில் இருந்தும் வறுமையில் இருந்தும் விடுபட கிறிஸ்தவம் மதத்திற்கு மாறும்படி வற்புறுத்தியுள்ளனர். மேலும் பலரை கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்துள்ளனர். உத்தரப்பிரதேச சட்டவிரோத மதமாற்ற தடுப்புச் சட்டத்தின்படி இவ்வாறு ஆசை காட்டி வற்புறுத்தி மூளைச்சலவை செய்து மதமாற்றம் செய்வது குற்றம். போலீசாருக்கு தகவல் தெரிவித்தவர் தன்னை கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்ய முயற்சி நடந்ததாக கூறியுள்ளார். மேலும் பலரையும் கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றியுள்ளதும் தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஜாமீன் வழங்க முடியாது என்று கூறியுள்ளார். மேலும் நமது அரசமைப்பின்படி ஒருவர் தாம் விரும்பிய மத நம்பிக்கைகளை பின்பற்றுவது அவரது உரிமை என்று குறிப்பிட்ட நீதிபதி மற்றவர்களை மதமாற்றம் செய்யும் உரிமை அரசமைப்பில் வழங்கப்படவில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.